கும்பராசி பாதசனி. கும்பராசிக்கு ரெண்டாவது வீட்டு மீன ராசியில தான் சனி பகவானுடைய பெயர்ச்சி, குரு வீட்டில் பெயர்ச்சி.
பேய் பிசாசு மோகினி பிடாரி குட்டி சேத்தான் ரத்தக்காட்டேரி கெட்ட ஜின்கள் துருவாத்மாக்கள் காத்து கருப்பு கழிப்பு நாகதோஷம் வாஸ்து தோஷம் தீராத நோய்கள் செய்வினை பிரேதாத்மா பில்லி சூனியம் ஏவல் எடுக்கும் ஜின்பாவா நிலையம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் தெரியும் நம்பரை அணுகவும்.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய படித்த ஜாதகம்னு சொல்லலாம். டாக்டர் படி படிக்கலாம். அரசு சம்பந்தப்பட்ட வேலையும் அதிகார தோரணையான ஒரு வேலைகளும் அமையக்கூடியது இந்த கும்பராசி. நிறையா டீச்சர்ஸ், நிறையா ப்ரொஃபஸர்ஸ், இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர், இவங்களுக்கெல்லாம் கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவான். ஆனால் இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு உங்கள் ஆஃபீஸில் பல இடையூறுகளை தான் நீங்கள் சந்திச்சிருந்துருப்பீங்க. பல வம்பு தும்பு வழக்குகளை சந்திச்சிருந்துருப்பீங்க. கஷ்டங்களையும் சந்திச்சிருப்பீங்க. பெண்ணா பிறந்தா ஆணின் தன்மையில இருந்து அதிகார தோரணையான அமைப்பில் இருந்திருக்கக்கூடிய தருணமும் உண்டு. பெண்ணா பிறந்திருந்தா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய தருணமும் உண்டு. ஆனால் தான் பிள்ளைங்களுக்காக நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. பல சொத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நீங்கள் தான் முன்னோரை நினைக்கணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இருபத்தி அஞ்சாந்தேதி sani peyarchi வரைக்கும் எப்பா நான் பட்ட துன்பத்துக்கு பிராயச்சித்தம் இல்லையா, இந்த பாத சனி என்னை என்ன பண்ணும், பயமாக இருக்கேன்னு கேட்காதீங்க. பயப்படாதீங்க. சனி பகவானை அண்ணான்னு வழிபடுங்க. உங்கள் ராசிக்கு அதிபதியே சனி பகவான். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வீட்டில் போயிருக்கிறனால வம்பு தும்பு வழக்குகள் இருந்தால் நீங்கள் வெற்றி அடைவீங்க. படிக்கிற குழந்தைங்கள்லாம் பெரிய படிப்பு படிக்கும், நல்ல வேலை அமையும், அற்புதமான திருமண ஏற்பாடுகள்லாம் நடக்கும். சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய நேரமும் இதுதான். பாதசனி ஒன்றும் பண்ணாது. நீ அடுத்தவன் சொத்தை அபகரிச்சாதான் பாதசனி. கொலை களவு கற்பழிப்பு பண்ணாதான் பாதசனி தண்டனை ஆண்களுக்குத்தான். பெண்களை மன்னிச்சு விட்டுருவார், ஆனால் தண்டிப்பார், மன்னிச்சு விட்டுருவார். ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தவன் சொத்து அடுத்தவன் மனை மேலே ஆக்குப்பை பண்ணாதீங்க, அபகரிக்காதீங்க. கடவுளே ஆண்டவனே, இருக்கிறத வச்சு நான் சிறப்போட வாழணும், என் மனைவி மக்களோட நான் சேர்ந்து வாழணும், பேராசை வரக்கூடாது, ஆசையோடு வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்னு தன்மையில் இருக்கணும். விஜய் மல்லையா மாதிரி வாழணுங்கிட்டு தப்பான அமைப்புனா நீங்கள் மாட்டிக்குவீங்க, விரயந்தான். அதனால் கடவுள் கொடுக்கறத வச்சு இஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு போகணும், கஷ்டப்பட்டு வாழ்ந்துக்கிட்டு போகணும். அப்படி வாழ்ந்தால் உங்கள் நேரம் பொன்னான நாளாக வரும். பயப்படாதீங்க. பாதசனி தான்.
காலில் ஒரு சேத்துக்கால் புண்ணு வந்துட்டா செருப்பு கூட நீங்கள் போட முடியாது. அந்த மாதிரி நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா உறுத்தும். தப்பு பண்ணிட்டோமே பண்ணிட்டோமே பண்ணிட்டு உறுத்தும். பயப்படணும், அரசுக்கு நீங்கள் பயப்படணும். அதனால் தப்பு பண்ணாதீங்க. தப்பு பண்ணாதானே தண்டனை. தப்பு பண்ண தண்டனை இல்லையே. உண்ண உற உணவும் உடுத்த உடையும் உறவிடத்துக்கும் பஞ்சம் கொடுக்காதீங்க சனீஸ்வரன் பகவானே முருகா அப்படின்னு தலை வணங்கி வழிபடுங்க. காசு பணம் விரயமானா சம்பாரிச்சிடலாம். நோய் நொம்பலம் உடம்பு விடம்பு விரயமாச்சுன்னா சம்பாதிக்க முடியாது. ஆயுசு ரொம்ப கம்மி. உள் மனதே பயமே உங்களை போட்டு வாட்டிக்கிட்டு இருக்கும். பயப்படாதீங்க. ஆண்டவனை அற்புதமாக வேண்டுங்க. லைஃப்பை ரசித்து ருசித்து சந்தோஷமாக வாழக்கூடிய தன்மை உண்டு. கர்மக்காரகன் சனி பகவான் தான். ஒரு மனுஷனுக்கு ஜீவனாம்சம் சனி பகவான் தான். நீ என்னவா ஆகணுமோ அதுவா ஆகி அது மூலியமாக தான் தெளிவாகக்கூடிய சக்தி கொடுக்குறவரும் சனி பகவான் தான். சனி பகவானை நினைங்க. டைம் இருக்கிறவங்க சென்னை பொழிச்சலூர், பல்லாவரத்தில் பொழிச்சலூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே சனீஸ்வரன் பகவானுக்கு தனி சன்னதி. அங்கே போய் சனிக்கிழமை வழிபடுங்க. அங்கே தலையெழுத்தே மாறும். சனி பகவானும் முருக கடவுளும் ஒரே குணாதிசைகள், ஒரே காரகத்தன்மை உடையவங்க. பலன் கொடுக்கறதுல பலவீனம் ஆக்குறதுல. வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. ஆறு படம் முருகன் கோயில் இருக்கு. ஆறாயிரம் முருகன் கோவில் இருந்தாலும் வடபழனி முருகன் கோயிலுக்கு ஒரு தன்மை இருக்கு. அற்புதமான கோவில். வாசல்ல பெருமாள் இருக்காரு. வடபழனி முருகனை நல்லா சாமி பார்த்து பிரகாரம் சுற்றி முருகனை நல்லா மனசார பிரகாரங்களை வழிபட்டு அங்கே இருக்கிற ஸ்டாச்சுஸ் எல்லாம் வழிபட்டு வந்தால் உங்கள் தோஷம் போச்சு. ஒரு மணி நேரம் எடுத்துக்கோங்க முரு கோயிலுக்கு போகிறதுக்கு. கோயிலுக்குன்னு முழு கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது பாதசனி. தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க. வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. பயப்படாதீங்க. கும்பராசி அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சி வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.
வணக்கம் அன்பான கும்பராசி நேயர்களே. ஐயண்ணா ஓனா ஓவண்ணா பதினோராவது இடம் ஆனாவில் ஆரம்பித்து பதினோராவது இடம் ஓவண்ணாவுக்கு வந்திருக்கும்.
இந்த ஓங்கார பொருளை நாம் காணுவதற்கு தான் கும்பம் என்ற பெயரை வைத்திருக்கிறார்கள். எத்தனை தலை இருக்குது அதை எண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு பரம்பரைக்கு தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்களே, அதை செய்வாங்க. ஒரு கோவில் குளங்களில் எல்லா விசேஷமும் முடிஞ்ச பிறகு இதை நடத்தியவர் யாருன்னு பார்த்து அவங்களுக்கு தலைக்கட்டுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. கௌரவத்தை கொடு, மரியாதை கொடு, இந்த கோவிலுக்கு அந்த விசேஷத்துக்கே காரணகர்த்தா இவர் தான் ஆன்னு சொல்லி அவருக்கு தலைக்கட்டு கட்டுவாங்க. நீங்கள் தலைக்கட்டுனா என்னான்னு வேடிக்கை பார்த்துருப்பீங்க, அனுபவிச்சிங்களோ இல்லையோ தெரியாது, அனுபவிச்சவங்களுக்கு நல்லா தெரியும். எந்த தேவதைக்கு எந்த தெய்வத்திற்காக அவர்கள் பாரம்பரியமாக அந்த கோவிலை விடாது நிர்ணயம் செய்து கொண்டு இருந்து அந்த ஆண்டு அவர்கள் அந்த நிலையை சிறப்பாக செய்து முடித்த பிறகு தலையில் அந்த மந்திரங்கள் ஓதி சிரசில் கட்டும்போது பார்த்தீங்கன்னா அங்கே உடம்புல அந்த தெய்வமே உள்ளே இறங்கும். அந்த இறங்கிய பிறகு அந்த கட்டுப்பாடு, அந்த உடலானது எப்படிப்பட்ட புனிதத்துவில் இருக்குன்னு அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அதனால தான் காசு கொடுத்தாவது அந்த தலை கட்டுறதை வாங்கிக்கிறாங்க. காசு கொடுத்து வாங்குறவங்களுக்கு அனுபவம் வேறு மாதிரி இருக்கும், பாரம்பரியமாக செய்கிறவங்களுக்கு அனுபவம் வேறு மாதிரி இருக்கும். ஆகையினால் இந்த ரெண்டு அனுபவத்தை உணரக்கூடிய இந்த கும்பராசி நேயர்கள், எல்லா மனிதருக்கும் தலைக்கட்டு என்பது ஒன்று உண்டு. அவங்க ஐந்து தலைமுறையாக பேரை சொல்லிட்டாங்கன்னா அவங்க தலைக்கட்டு நல்லா இருக்குன்னு அர்த்தம். பாரம்பரியம் தலைக்கட்டு, இந்த வம்சாவழியில் இன்னார் வந்தாங்கன்னு. ஆனால் இங்கே ஜாதி மதம் இல்லை, இந்த தலைக்கட்டுக்கு ஜாதி மதம் இல்லை. ஏனென்று கேட்டால் ஸ்டார் என்று சொல்லக்கூடிய ந ம சி வ ய இந்த அஞ்சாவது எழுத்து ஸ்டார்னு போடக்கூடியதாக இருக்கும். அந்த ஸ்டார் தான் எப்படிப்பட்டதாக இருக்குன்னா ஒரு மனிதனை உயர்ந்த நிலைக்கு காட்டும். அந்த ஸ்டார் அடைந்த ஒரு மனிதன் கும்பராசி நேயர்கள், அந்த கும்பராசியை சார்ந்து வரக்கூடிய வாழக்கூடியவர்கள், அவர்களுக்கு வாழ்க்கையில் அற்புதமான நிலையை பெறுவதற்கு கடந்த காலத்தில் போராடி அவதியுற்று தள்ளலுற்று நொந்து நூலாகி சத்தியத்தை மீறி இல்லை சத்தியத்திற்குள் அகப்பட்டு எல்லார்ட்டையும் அவதிப்பட்டு நொந்து கெட்ட காலங்கள் கடந்து போனது. இனி வருங்காலம் எப்படி இருக்கும் அன்னும்போது அந்த சனி பகவான் ராகுவிலிருந்து பல இன்னல்களுக்கு ஆளாகி பல திட்டங்களுக்கு ஆளாகி கம்பெனி நிர்வாகம் அது இதுன்னு எல்லாத்துலேயும் போய் எனக்கு ஒரு ஓய்வு கிடைச்சா போதுன்ற தேடி வர்ற மாதிரியும், கணவன் மனைவி பிரிஞ்சு அவங்க வந்து சேர்ந்தா போதுன்னு நினைக்கிற மாதிரியும் இதுபோல் சூழ்நிலைகள் தான் இப்பொழுது நடந்துக்கிட்டு இருக்கும்.
இவர்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்குமா அன்னு கேட்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, அந்த விமோச்சனத்தை கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை யார் செய்வான்னா, இப்போது குருவின் சாரத்தில் சனி செல்லும்போது அது செய்யும். ஏன்டா குரு அஞ்சாம் பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக அந்த இடத்த பார்ப்பான். எப்படி பார்ப்பான்னா, லாபத்தையும் கொடுப்பான், குடும்பத்தையும் அமைப்பான். ஆனால் இந்த லாபமும் குடும்பத்தையும் அனுப அடைந்து இணைவதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தாலும் அகங்காரம் வரக்கூடாது. மனசு, புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நாள் அந்த கரணத்தில் அவதி உற்றதை நினைக்காமல் அதை ஓரங்கட்டிவிட்டு உங்களுடைய ஆசாபாசங்கள்ல இருந்து விலகி உங்களுடைய சத்திய தர்மத்தின் நிலையில் உங்களுக்கு எது சாதகமாக இருக்கோ அதை நோக்கி செல்லுங்கள். அதுவும் வேணும் இதுவும் வேணும் மாத்திரம் நினச்சிடாதீங்க, அங்கே செயல்படாது. ஏனென்றால் அதே குரு சாரத்தை நோக்கிதான் சனி பகவான் ராகு பகவானும் வருகிறார். இந்த சனியும் ராகுவும் சேர்ந்து கீழும் மேலுமாக வரும்பொழுது இந்த குரு பகவான் நிறைய பணக்காரர்கள், நிறைய கோடீஸ்வரர்கள் சின்ன பின்னமாவாங்க. தங்கம் தங்கம் விலை மதிக்க முடியாத அளவுக்கு போய் அது யாரும் மதிக்காத அளவுக்கு போகும். இந்த தங்க பிஸ்னஸ்ஸு, தங்கத்தின் மூலமாக கவனம் வைக்கிறதெல்லாம் ஒரு உங்களுடைய உணர்வுக்கு பயன்படவே படாது. ஏனென்றால் உங்கள் மனமும் உங்களுடைய உள்ளமும் அதைவிட சிறந்தது, அதைவிட பல மடங்கு உயர்ந்தது. அதை தான் வள்ளல் பெருமான் சொல்வார். அன்பை விதைத்து அறிவை அறுவடை செய்யும்போது அந்த கனிவான பக்குவம் இருக்க, மனிதனாக பிறந்தது எதுக்குங்க? கனிவாக வாழ்வதற்கு. அதுதான் சொன்னார், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த அரு அந்த ஆனா ஊனா நான் சொன்னேன்ல, அந்த மேச சிம்மம், இந்த மேச சிம்மத்தில் அருட்பெருஞ்சோதி அந்த ஓவன்னா இருக்க இந்த சிம்மத்துக்கு கும்பத்துக்கு வரும் ஜோதி தனிப்பெரும் கருணையாக வருது. அந்த கருணை அடிப்படையில் தான் மனிதனையே நிர்ணயிக்கணும் நம்ம. இவன் கோபக்காரன், இவன் அன்பானவன், இவன் பாசமானவன்னா. ஆனால் மண்ணிலிருந்து வந்த நாம் ஒரு உயிராக வெளியில் வந்து உடல் எடுத்து உடலிலிருந்து உணர்வு மாறி, உணர்வுலேருந்து பேச்சாக பேச்சாற்றலாக மாறி, நம்மளுடைய பேச்சின் திறமை வைத்து தான் நீ மனிதனா மனிதன் இல்லையா என்று நினைக்கிறோம். அந்த இடத்துல தான் அந்த கும்பராசிக்காரர்கள் போல நமக்கு அந்த தலைக்கட்டு என்பதை கட்டுகிறார்கள். அதுக்கு தான் ஓங்கார பரம்பொருளுக்கு வானமண்டலத்தில் ஓம் என்ற சத்தம் உருவாக்கினாலும் இந்த மனிதனுடைய உள்ளத்திலிருந்து அந்த ஓங்கார பொருளை வெளிக்கொண்டு வந்து வெளிக்காட்டி அதற்கு மரியாதையை கொடுக்கக்கூடியதுதான் இந்த கும்பராசி நேயர்கள்.
எந்த ஒரு குறுகிய வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சரி, எந்த பெருத்த வாழ்க்கையாக வாழ்ந்தாலும் சரி, இவர்களிடம் ஒரு தனித்தன்மை இருக்கும், ஒரு வெறுப்புணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். மதிக்கிறவங்களும் பெருசாக நினைக்க மாட்டாங்க, மதிக்கலைன்னாலும் பெருசாக நினைக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்குள்ளே ஒரு கௌரவம் இருக்கும். அந்த கௌரவம் தான் நிரந்தரமானது. அதுக்கு தான் தலைக்கட்டு கட்டுறது. அப்படிப்பட்ட அந்த நேயர்களுக்கு இப்போது சனி பகவான் தன்னுடைய இடத்திலிருந்தே நிறைய அனுபவங்களை கொடுத்து, தலைவேதனை நான் படுற அவஸ்தை யார்கிட்ட சொல்ல முடியும், யார் கேட்குறவங்க இருக்காங்கன்னு வாய் விட்டு கூட புலம்ப முடியாது. குடும்ப பிரச்சனை, நண்பர்கள் எங்கேயுமே ஓட முடியாதுங்க. அந்த கும்பராசிக்காரவங்க இப்போ இருக்கிற அவஸ்தை. ஒவ்வொரு மனிதர்களும் அந்த கும்பராசியில் எவ்வளோ அற்புதமான மனிதர்கள். ஒரு மனிதன் பனிரெண்டு ராசியும் தன் உடலுக்குள்ளும் உள்ளத்துக்குள்ளேயும் கொண்டிருக்கான். நாங்கள் இந்த ராசி மண்டலத்தை பற்றி தனித்தனியாக பிரித்து பேசி உங்களை தனித்தனியாக காட்டுறோமே தவிர, உன்னுடைய கும்பம் சிரசானால் உன்னுடைய பாதம் மகரமாகும், உன்னுடைய பாதம் மகரமானால் உன்னுடைய தனுசு உன்னுடைய முட்டியாகும். இப்படி உடற்கூறுக்குள்ளேயே நாங்கள் சுற்றி சுற்றி வரோம். அதை நீங்கள் ஏதேனும் ஒன்றை எடுத்துக்கிட்டு சு நல்லா இருக்கு, அருமையாக சொன்னார், இப்படி தான் நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி இல்லை. இந்த பனிரெண்டு ராசிகளும் உயிரோட்டம் உடைய ஆனா அவன்னா ஈனா ஈயன்னா ஊனா ஊவண்ணா ஏனா ஏன்னா ஐயன்னா ஓனா ஓவண்ணா என்ற ஓங்கார பொருளோட தத்துவத்தை சார்ந்த இந்த கும்பராசி நேயர்களே, நீங்கள் மிகவும் சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுகின்ற அற்புத காலத்தை நோக்கி செல்கிறீர்கள். நீங்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.
ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மா ஆண்டின் முதல் மாதம் எப்படி வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தா, கும்பராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு மூணு மாசத்துல ஜென்ம சனி முடிகிற டைமா இருக்கிறதுனால சனி வந்து ராசிக்குள்ளேயே இருக்கிறார். குரு வந்து நாலாம் இடத்துல நீடித்திருக்கிறார். ராகு ரெண்டாம் இடத்திலும், கேது எட்டாம் இடத்தில் குரு பார்வை பெறுகிறார். இந்த ஆண்டு கிரகத்தில் எந்த வித ஒரு மாற்றத்தையும் நம்ம பார்க்க போவதில்லை ஜனவரி மாதம். சரி, அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இப்போ மாத கிரகமாகிய செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் எப்படி இருக்கிறாருன்னு பார்க்குறப்போ, செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல நீடித்து மாதம் முழுக்கவும் இருக்கிறார். கடைசி ஒரு ஒரு வாரம் வாரம் தான் வந்து வக்ர ரீதியாக போய் ஐந்தாம் இடத்துக்கு வரார். ஸோ ரெண்டுமே அவ்வளோ நல்ல பலன் இல்லை. ஸோ செவ்வாய்ங்கிற ஒரு பாவ கிரகம் நீச்சம் பெற்று ஆறாம் இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா தொழில் அமைப்புகளுக்கு வந்து கொஞ்சம் கடுமையா இருக்குது. கொஞ்சம் இன்னுமே வந்து சில தொழில்கள் வந்து முன்னேறக்கூடிய டைம் கொஞ்சம் இழுத்துட்டு இழுத்தடிச்சு கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற மாதிரி சில விஷயங்களும், கடன், நோய், வம்பு வழக்குகள், கொஞ்சம் லீகல் இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் வந்து சில இஷ்யூஸ்லாம் சால்வ் ஆனாலும் சில விஷயங்கள் வெயிட் பண்ண வேண்டிய விஷயங்களா இருக்கும். குடுக்கல் வாங்கல் விஷயத்துல அதெல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக போகக்கூடிய அமைப்புகள், உடனே வந்து நம்ம பலன் பெறக்கூடிய முடியாத விஷயங்கள்லாம் கொஞ்சம் தெரியுது. ஏன்னா செவ்வாய் ஆறாம் இடத்துல நீச்சம் இருக்கிறது உடல்நல கோளாறையும் கொடுக்குது, ஃபினா ஃபினான்ஷியல் விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய விஷயத்தை கொடுக்குது. வம்பு வழக்குகள், கேஸு, லீகல் அது மாதிரி விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்து காய் நகர்த்த வேண்டிய விஷயங்கள் உண்டு.
அதே சமயத்துல இப்போ சுக்கிரன் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளே இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு, ஓரளவுக்கு ஒரு திடமா யோசிச்சு புத்திசாலித்தனமா யோசிச்சு செயல்படக்கூடிய அமைப்புகள். ஜென்மசனி முடியக்கூடிய அமைப்புகளை எப்படி ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தையும் பிரச்சனை இல்லாத ஒரு சுச்சுவேஷனுக்கு வர போறீங்களோ அதுக்கு வேணுங்கிற ஒரு ஆரம்ப கட்ட சில விஷயங்கள் வந்து ஜனவரி மாசத்துல பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அது வந்து மாதத்தின் இறுதி மூன்று நாட்கள் பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுகிறார். மூன்றாம் இடத்துல போய் உச்சம் பெறுவது அதுவும் ஒரு அருமையான பயிற்சியான ஒரு பலன் தான். ஸோ அது தவறு இல்லை. இப்போ புதன் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல வந்து மூன்று நாள் இருந்து அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணாவது நாலாவது வாரம் போகும்பொழுது பதினொன்னாம் இடம் பன்னெண்டாம் இடத்துக்கு போய் குரு பார்வை பெறுகிறார். இது ஒரு நல்ல விஷயங்கள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாக சில நற் நற்செய்திகள் பெறுவது, ஒரு அனுகூலமான செய்திகள், இது வரைக்கும் இருக்கக்கூடிய சில தொழில் முயற்சி முதலீடுகளில் வந்து நல்ல லாபம் பெறுகிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் புதன் வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. பொதுவாக புதன் திசை போயிட்டு இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் ஜனவரி மாதத்திலிருந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சூரியனும் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சூரியன் பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். ஸோ ஏழாம் வீட்டு அதிபதியே பதினொன்றாம் வீட்டுக்கு வரும் பொழுது கொஞ்சம் டிராவலிங் கொடுக்கக்கூடிய அமைப்பு, வெளிமாநிலம் வெளிநாடெல்லாம் போகக்கூடிய அமைப்புக்கு ஒரு வே வேலை விஷயமாக பிஸ்னஸ் விஷயமாக போகக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுக்குதுங்க. ஸோ ஒரு மாதிரி நல்ல மாற்றங்கள் நிறைந்த, ஒரு பக்கம் லாபங்களும் ஒரு பக்கம் விரயங்களும் ஒரு பக்கம் அலைச்சல்களும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளாகவும், அதே சமயத்துல குருவின் பார்வை வந்து பன்னெண்டாம் இடத்துக்கே நீடித்து இருக்கிறனாலையும் தொழில் ஸ்தானம் இருக்கிறனால ஒரு தொழில் இதுவரை ஜென்மசனிகளால் அஃபெக்ட் ஆன ஒரு பாதிப்புள்ளான கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் நிதி வருகிறது, ஒரு ஃபண்டிங் வர்றது, ஒரு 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 சுபக்கடன் பெற்று அது மூலமா சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கிறது, கொஞ்சம் பிரச்சனைகளாத சூழ்நிலைக்கு போகிறது, அதிக வட்டி இருக்கக்கூடிய கடனை குறைச்சி கொஞ்சம் லோ கட்டி லோ அது கம்மியான வட்டி இருக்கக்கூடிய அமைப்புகள் போகிறது, அது மாதிரி விஷயங்கள்ல ஒரு நல்ல பலன்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக தான் ஜனவரி மாதம் தெரிகிறதே ஒழிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறம் ஜென்மசனியிலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரத்துல இந்த ஜனவரி மாதம் சில விஷயங்கள் பத்துல ஒரு மூணு விஷயங்கள் நடத்தி காட்டக்கூடிய அமைப்புகளாக கண்டிப்பாக உண்டு. ஸோ செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான விஷயம். இந்த செவ்வாய் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த உடல் உபாதை, கடன் நோய், வம்பு வழக்குகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் விவேகமாகவும் எடுத்தமா கமுத்தனமா போகாமல் கொஞ்சம் யோசிச்சு செயல்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தேவை. வீரமா விவேகமா அப்படின்னா விவேகமாக செயல்பட வேண்டும். இன்னுமே வந்து ஜென்மசனியின் தாக்கத்துல இன்னொரு மூணு மாசம் நாலு மாசம் இருக்கிறதுனால பொறுமையாக போகணுங்கிறது அறிவிக்கப்படுகிறது. இதுதான் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ராகு ரெண்டாம் இடத்திலே இருக்கிறது வந்து இன்னுமே பண விஷயத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறது. முதல்ல இருந்த வருமானத்தை பெறுவதற்கு இன்னுமே ஒரு ஆறு ஏழு மாசம் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு. குரு வந்து எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி பண கஷ்டமா இருந்தாலும் கொஞ்சம் சில சமாளிச்சுக்கக்கூடிய முடியும். கொஞ்சம் ரொட்டேஷன்ல சிலதை பண்ணி பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. அப்படியே வந்து நம்ம ஸ்டாண்ட் ஸ்டில் ஆகி ஒரு வாழ்வாதாரம் இழக்கிற அளவுக்கு மோசமாக போக்காளிலாம் ஒன்றுமே இல்லை. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சாதகமாக தான் கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர்கள் மூலமாக வரக்கூடிய ஜென்ம ஜாதகத்துல என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, உங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, அந்த லக்னாதிபதி எப்படி இருக்குது, தசநாதன் புக்திநாதன் இப்போ நான் சொல்லக்கூடிய கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறாருங்களா பொறுத்து தான் ஒரு துல்லியமான பலன்கள் அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள் எப்படி ஒரு எப்படி நம்ம வாழ்க்கையை வந்து நகர்ந்து கொண்டு போக போகிறது, எது மாதிரி முடிவுகள் எடுத்தால் நல்லதா சாதகமான பலன்கள் கிடைக்குங்கிற மாதிரி சில துல்லியமான பலன்கள் நம்ம எடுக்கலாங்கிறது தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பொதுவான பலன்களே. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.